முதல்ல வந்து என்ன அப்படின்னு கேட்டீங்கன்னா, ஆஹ் நம்மளுடைய தாய் தந்தையர்கள், அதாவது நம்மளுடைய தாய் தந்தையரை பத்தி நம்ம பார்க்கிறோம். நம்முடைய தாய் தந்தையர்கள் ஆஹ் அவங்க வந்து பாத்தீங்க அப்படின்னா, இந்த தாய் தந்தையர்கள் அப்படின்னா நம்ம ரெண்டு பேருக்குமா உள்ள தாய் தந்தையர்கள், அதாவது நம்மளுடைய தாய் தந்தை, அடுத்து நம்ம வாழ்க்கை துணையினுடைய தாய் தந்தை, இந்த ரெண்டு பேருக்குமே என்ன அப்படின்னு கேட்டீங்கன்னா இரண்டு தாய் தந்தையர்களா தான் நீங்க பார்க்கணும். இந்த தாய் தந்தையர்களை வந்து எந்த விதமான ஆஹ் வேறுபாடும் நமக்கு இருக்கக்கூடாது. ஸோ அவங்க மேல ஒரு உண்மையான அன்பு நாம செலுத்துறோமா? அந்த அன்பு உண்மையா இருக்குதா? உங்க உங்க மனசுக்குள்ள அது தெரியுங்களா? நீங்க வெளியிலயா சொல்ல வேணாம், ஆனா உங்க மனசுக்கு தெரியும்ல அது உண்மையான அன்பா, எதை சார்ந்து அந்த அன்பு இருக்குது. அவங்க அவங்க வந்து நம்மளை வந்து வளர்த்துருக்காங்க, இல்ல இவ்வளோ இவ்வளோ ஒரு எதை கொடுத்துருக்காங்க அப்படின்னு நினைச்சுக்கிறீங்களா? இல்ல அவங்க உங்களுக்கு செஞ்ச அத்தனை விஷயங்களுடைய நினைவும், இல்ல அவங்க அவங்கள்ட்ட இயல்பாவே உங்களை அவங்கள பார்த்தாலே உங்களால அந்த அன்பை உணர முடியுதா? அது போல நம்மளுடைய வாழ்க்கை துணையுடைய தாய் தந்தையரை பார்க்கிறப்ப அவங்களும் நிச்சயமா நமக்கு ஒரு பெரிய தியாகத்தை கொடுத்துருக்காங்க. ஏன்னா அந்த படைப்பாற்றலை முழுமை பெறக்கூடிய அந்த வேலையை, அதற்கான ஒரு ஒரு அற்புதமான விஷயத்தை நமக்கு கொடுத்துருக்காங்க. அவங்க இல்லைன்னா இன்னைக்கு நமக்கு நம்ம கூட அந்த அந்த ஒரு உறவு இல்லை. அப்படிப்பட்ட ஒரு முக்கியமான, அதாவது நல்லா புரிஞ்சுக்கோங்க, ஒரு வண்டியில ஏத்திட்டு போனா கூட நன்றி சொல்றோம். ஆனா இந்த ஆன்மாவா இருக்கிற நம்ம இந்த பூமியில வாழ்றதுக்கு ஒரு உடலையே தந்திருக்கவங்க அவங்கதான். இந்த உடலை தந்தது யாரு அப்படின்னா தாய் தந்தையர் தான். அப்ப அந்த உடலை நமக்காக தந்திருக்காங்க அப்படின்னா அதுக்கு எவ்வளவு நன்றியோட நம்ம இருக்கணும் அவங்க கிட்ட அப்படிங்கிறது ரொம்ப ரொம்ப முக்கியமான ஒண்ணு. இதை வந்து நீங்க எந்த இடத்துலயும் ஒரு எந்த சமரசமுமே இதுல பண்ண வேண்டியதில்லை. அவங்க மேல ஒரு அன்கண்டிஷனபிள் லவ்வா இருக்கணும். அதுல எந்த எதிர்பார்ப்பும் இல்லாத அந்த அன்பு இருக்கணும். அதுக்கு எந்த காரணமும் கொடுக்க கூடாது. அதுல எந்த காரணம் வந்தாலும் நீங்க அதை தூக்கி அந்தண்ட வச்சிடணும், அவ்வளவுதான். அப்படி ஒரு மனநிலையை உங்ககிட்ட வளர்த்துக்கோங்க. அது ரொம்ப ரொம்ப முக்கியம். ஏன்னா தாய் தந்தையர் அப்படிங்கிறது ஆஹ் நீங்க எப்படி இருக்கிறீங்களோ அதான் முக்கியம். அதனால அவங்க மேல அந்த அந்த அன்புங்கிறது, அந்த லவ் அப்படிங்கிறது உண்மையிலேயே ஆத்மார்த்தமா அந்த விஷயம் இருக்கணும். நான் வந்து அதுக்கு தான் நான் கேட்டேன், அந்த அன்பு வந்து எதுக்காக இருக்குது, என்ன உள்நோக்கம் அதுக்குள்ள இருக்குது, மற்றவங்களாம் யாரும் நினைச்சுக்குவாங்க அப்படிங்கிறதுக்காக பாக்குறீங்களா, இல்ல மற்றவங்களாம் எதுவும் சொல்லிடுவாங்க அப்படின்றதுக்காக நீங்க பாக்குறீங்களா, இல்ல உண்மையிலேயே உங்களுடைய தாய் தந்தையர் மேல உங்களுக்கு அந்த அன்பும் பாசமும் இருக்குதா, எதற்காக அந்த அன்பை செலுத்துறீங்க? அது ரொம்ப இம்பார்ட்டண்டா நீங்க உங்களுக்குள்ள ஒரு அனலைஸ் பண்ணிட்டு அதை உணருங்க. ஒருவேளை அது வேற ஏதாவது காரணம் சொன்னுச்சு, உண்மையான அன்பு இல்லாம வேற எதுவும் காரணம் சொன்னுச்சுன்னா பரவாயில்ல. ஆனா இனிமே என்ன பண்ணுங்க அப்படின்னா, அவங்களுடைய தியாகம், அவங்களுடைய சாக் அவங்களுடைய அந்த நமக்காக செஞ்ச அந்த செயல்கள்லாம் இருக்கு இல்லையா? நம்மள இவ்வளவு தூரம் வளர்த்திருக்காங்க இல்லையா? அவங்க கடந்து வந்த பாதைகள் எல்லாம் கண்டிப்பா உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும். அதை சிந்திச்சு பாருங்க ரெண்டு பேருமே. இப்போ உங்க உங்களுக்கு உங்களுக்கு நீங்க உங்க ஒருத்தவங்களுடைய அப்பா அம்மாவை சிந்திச்சு பாக்குறீங்க அப்படின்னா, சேம் இதே தான் அவங்களுக்கும் பண்ணிருப்பாங்க. அவங்களும் இதே விஷயங்களை எல்லாம் கடந்து வந்திருப்பாங்க. அப்ப இருவருமே ஒரே மாதிரியானவர்கள். இப்போ இதுல நீங்க வந்து என்ன சொல்லலாம் அப்படின்னா, இவங்களுடைய குணாதிசயங்கள், இவங்களுடைய நடத்தைகள், அவங்களுடைய செயல்பாடுகள் எப்படி வேணா இருக்கலாம். அதெல்லாம் இங்க பேச்சே கிடையாது. அந்த விஷயத்தை விட்டுருங்க. அதெல்லாம் எப்படி இருந்தாலும் நீங்க அதெல்லாம் பாத்தீங்க அப்படின்னா, நீங்க என்ன பார்ட்ல இருக்கணும்னு நினைக்கிறீங்களோ அதுல இருந்து விலகிடுவீங்க. அங்க எதுவுமே வேண்டியதில்லை. ஒரு உண்மையான அன்பை மட்டும் அவங்க மேல செலுத்து. அந்த மனசு அவங்க மேல ஒரு ஆஹ் உண்மையான அன்பு. அங்க எவ்வளோ குற்றம் குறைகள் இருக்கலாம், எவ்வளோ மனிதர்கள் தானே, கண்டிப்பா குற்றம் குறை இல்லாம இருக்காது. நீங்க எல்லாம் இவ்வளவு விஷயத்தை தெரிஞ்சுக்கிறீங்க. ஒருவேளை அவங்க இதெல்லாம் தெரிஞ்சுக்காம அந்த பழக்கத்துல உண்மையான ஒரு வெளிப்படையான ஒரு இதோட தன்மையோட இருந்துட்டு இருக்கலாம். அப்ப அந்த மாதிரி எல்லாம் இருக்கிறாங்க அப்படின்றதுக்காக, அதாவது அவங்க மேல அன்பு வைக்காம இருக்கிறதுக்கோ இல்ல அவங்கள வெறுக்கிறதுக்கான காரணங்களை தேடாதீங்க, காரணங்களை சொல்லாதீங்க, கண்டுபிடிக்காதீங்க, தேடாதீங்க. சரிங்களா? அவங்கள நேசிக்கிறதுக்கான காரணங்களை மட்டும் தேடுங்க, அதற்கான வாய்ப்புகளை மட்டும் தேடுங்க நீங்க. அதுதான் நம்ம செய்ய வேண்டிய முக்கியமான விஷயம். அப்போ இருவருடைய தாய் தந்தையர் மீது உண்மையான அன்பு, அவங்களுக்கு இந்த காலங்கள்ல ஆதரவா இருங்க. அவங்களுக்காக ஒரு நேரம் ஒதுக்குங்க, ஒரு குறிப்பிட்ட நேரமாவது ஒதுக்குங்க. ஒரு ஒரு நாளைக்கு ஒரு நேரமாவது அவங்க கூட உட்காந்து பேசுறதுக்கு, அவங்க என்ன சொல்றாங்களோ அதை கேளுங்க. சரிங்களா? நீங்க பேசுங்க அவங்க கிட்ட, அவங்க என்ன பேசுறாங்களோ அதை கேளுங்க. அவங்க ஏதாவது ஒரு நம்மளோட வாழ்க்கை முறையில ஏதாவது அனுபவத்தின் ரீதியா அவங்க சொன்னாங்க அப்படின்னா அதுக்கு ஆஹ் மதிப்பு கொடுங்க. அவங்க சொல்லக்கூடிய வார்த்தைகளுக்கு மதிப்பு கொடுங்க. நீங்க என்ன செய்யறீங்களோ அதை தெரியப்படுத்துங்க. ஏதாவது செஞ்சீங்க அப்படின்னாலும் தெரியப்படுத்துங்க அவங்க கிட்ட. இந்த விஷயம் பண்றோம், நம்ம குடும்பத்துல இந்த ஒரு விஷயம் பண்றோம், இதை பண்றோம், அடுத்து இதை வாங்க போறோம் அப்படிங்கிற அந்த விஷயத்த தெரியப்படுத்துங்க. இதெல்லாம் செய்யாம இருக்கிற போது அவங்களுடைய மனநிலை மிகப்பெரிய அளவுல பாதிக்கப்படும். நீங்க செய்யல அப்படின்னா அவங்க மனசு பாதிக்கும். அதனால அவங்களுக்குள்ள ஏற்படக்கூடிய அந்த அதிர்வு, அந்த ஒரு எண்ணங்கள் வந்து என்ன பண்ணும்னா ஒட்டுமொத்தமா அது எல்லாருக்குமே பாதிப்பை ஏற்படுத்திட்டே இருக்கும். அப்ப நம்மளுடைய தாய் தந்தையர்கள் வந்து என்ன மாதிரியா இருந்தாலும் சரி, அவங்களுடைய செயல்பாடுகள் இன்னைக்கு எப்படி இருந்தாலும் சரி, நமக்கு நே நல்லபடியா இருந்தாலும் சரி, இல்லைன்னாலும் சரி, அது எதுவா இருந்தாலும் சரி, நம்ம எங்கேயாவது போய் உயர் அதிகாரின்னு ஒரு இடத்துல வேலை பார்க்குறோம்னா அந்த உயர் அதிகாரி எப்படி இருந்தாலும் நம்ம வேலை பார்ப்போம்ல. அவர்கிட்ட நம்ம அவர்கிட்ட என்ன இருக்காதுன்னா அன்புன்ற ஒரு விஷயம் இருக்காத தவிர எல்லாமே அவர் சொல்றதெல்லாம் கேட்போம்.
இங்க வந்து நம்மளை யாரும் அப்படி அதிகாரம் பண்ணல. ஆனா நாம இங்க வாழ்றதுக்கும் நாம இங்க இருக்கிறதுக்கும் இன்னைக்கு இவ்வளவு விஷயங்களை செஞ்சுட்டு இருக்கிறோங்கிறதுக்கும் அடிப்படையா ஆதாரமா நமக்காக இந்த விஷயத்த கொடுத்தவங்க அவங்க. அப்ப அவங்களுடைய வாழ்க்கையில மிகப்பெரிய இழப்புகளை அவங்க சந்திச்சிருப்பாங்க. இன்னைக்கு நாம என்னெல்லாம் அடைஞ்சிருக்கோமோ நம்மளுடைய குழந்தைகளை பெறுவதற்காக அத்தனை விஷயங்களையும் அவங்களும் அடைந்திருப்பாங்க. அது என்ன வேணா இருந்திருக்கலாம், சரிங்களா? அதுக்கு நீங்க அவங்கள, அதுதான் நான் ஒரே வார்த்தையில சொல்லிட்டேன், அவங்க மேல அன்பு செலுத்துவதற்கான காரணத்தை மட்டும்தான் நீங்க கண்டுபிடிக்கணும், அதுல மட்டும்தான் கவனம் செலுத்தணும். அது இன்னைக்கு ஒரு முக்கியமான முடிவாயிடுங்க. ஏன்னா நீங்க உங்க வாழ்க்கையில இவங்களுடைய பிளெஸ்ஸிங்ஸ் இல்லாம நீங்க எதுவுமே பண்ண முடியாது. இவங்களுடைய மனதார இவங்க கிட்டேருந்து வரக்கூடிய ஆசீர்வாதம் இல்லாம நீங்க என்னெல்லாம் பின்பற்றினாலும் அதுல ஏதாவது ஒரு தடங்கள், ஒரு சங்கடங்கள் வந்துட்டே தான் இருக்கும். இவங்க மனதார உங்களை வாழ்த்தணும், அந்த ரெண்டு பேருமே வாழ்த்தணும், நல்லா இருக்கணும், நீ செய்யறது நல்லா இருக்கணும் அப்படிங்கிற. ஏன்னா இப்ப நான் என்ன சொல்றேன்னா, உங்க குழந்தை வந்து உங்களை கில்லும், சரிங்களா? அந்த அவங்க குழந்தை தானே அப்படின்றதுனால நீங்க என்ன பண்ணுவீங்க, அந்த வலியை பொறுத்துக்குவீங்க. ஆனா அந்த வலியினால ஏற்படக்கூடிய வேதனை அந்த உடலுக்குள்ள இருந்துட்டே இருக்கும் இல்லையா? சோ அந்த வலி வந்து உங்க உடம்புக்குள்ள ஒரு தாக்கத்தை ஏற்படுத்தும்ல. அதே மாதிரிதான் அவங்க உங்களை குழந்தைங்கிறதுனால வாழ்த்தலாம், நல்லா இருக்கணும்லாம் நினைப்பாங்க. ஆனா அந்த வலி அவங்களுக்குள்ள ஏற்படுத்தக்கூடிய அந்த வேதனை, அந்த அதிர்வுகள் வந்து நம்மளுடைய வாழ்க்கையில மிகப்பெரிய பாதிப்பை ஏற்படுத்தக்கூடியதா இருக்கும். அதனால அந்த தாய் தந்தையருக்கு நீங்க ஒரு முக்கியமான ஒரு தன்மை, முக்கியமான ஒரு ஆதரவா இருங்க. அவங்களுக்காக ஒரு நேரம் ஒதுக்குங்க. ஸோ அவங்க கூட கொஞ்சம் உட்காந்து பேசுங்க. நீங்க எந்த ஒரு விஷயமும் உங்க வீட்டுல புதுசா செஞ்சீங்கனாலும் அதை வந்து நீங்க அவங்களுக்கு தெரியப்படுத்துங்க. இந்த இந்த விஷயங்களை செய்ய போறோம் செய்ய போறோம் அப்படின்றத சொல்லுங்க. அவங்க சொல்லக்கூடிய வார்த்தைகளுக்கு மதிப்பு கொடுங்க. ஒருவேளை அவங்க பழைய அனுபவங்களை சொல்லலாம். நீங்க அப்படி மாத்தி செய்யறதா இருந்தா, ஆஹ் அப்ப நீங்க சொல்ற விஷயம்லாம் ரொம்ப நல்லா இருக்குது, ஆஹ் மன்னிச்சுக்கோங்கப்பா, இந்த விஷயத்தை இப்போ நான் இப்படி பண்ணலான் இருக்கிறேன். ஸோ நீங்க சொல்றதையும் நான் ட்ரை பண்ணி பார்க்குறேன், அதையும் கேட்டு பார்க்குறேன், அதையும் எப்படி பண்ணலான்னு பார்க்குறேன். அப்படி சொல்லுங்க, புரிய வைங்க. உங்களுடைய எண்ணங்களையும் உங்களுடைய திட்டத்தையும் புரிய வைங்க. இல்ல அவங்க புரியுற அளவுக்கு இல்லை அப்படின்னாலும் நீங்க அதுக்காக அவங்க அவங்களதான் எடுத்து டக்குன்னு அதெல்லாம் போ அந்த அப்படின்னு எடுத்தெறிஞ்சு பேசாம, அது சுத்தமாவே கேட்காம இருக்காம அதுக்கு ஏதாவது ஒரு மதிப்பு கொடுங்க. அதை அதை செயல்படுத்துறதுக்கான வாய்ப்புகளை நீங்க கொடுங்க அவங்கள்ட்ட, சரிங்களா? அந்த மாதிரி பண்ணும்போது அவங்க அவங்களுடைய மனசு வந்து ரொம்ப சந்தோஷமா மகிழ்ச்சியா இருக்கும். தன்னுடைய குழந்தைகள் வந்து நம்மளுக்கு நல்ல ஒரு சப்போர்ட்டா இருக்காங்க, நம்ம கூட இருக்காங்க. இந்த கடைசி காலங்கள்ல அவங்களுடைய வயதான காலங்கள்ல நமக்கு அவங்க ஆதரவா இருக்கிறாங்க, நம்ம இன்னும் முக்கியமான நபரா கருதப்படுறோம் அப்படிங்கிற அந்த உணர்வுகள் வந்து அவங்களுக்கு ரொம்ப ரொம்ப ஒரு முக்கியமான ஒரு மன உறுதியையும் மகிழ்ச்சியையும் அது கொடுக்கறதா இருக்கும். அப்படி தந்துருச்சு அப்படின்னாலே உங்களுக்கு வந்து என்னன்னா, உங்களுடைய அந்த அந்த குடும்பத்துல இருக்கிற ஒரு முக்கியமான பில்லர்ஸ் இவங்க தான்.
அவங்களுக்கான ஒரு அந்த அந்த ஒரு வாய்ப்பை நீங்க கொடுத்துட்டீங்க அப்படின்னாலே அது மிகப்பெரிய ஒரு மாற்றத்தை உங்களுக்குள்ள ஏற்படுத்தும். சரிங்களா? இன்னையிலேருந்து ஒரு முடிவெடுங்க. நம்மளுடைய தாய் தந்தையர், ஆஹ் தாய் தந்தையர்னா நான் முன்னாடியே சொல்லிட்டேன், ரெண்டு பேருமே இதுல ஏதாவது அவங்க மட்டும் வசதி இவங்க தாழ்த்து அப்படிலாம் கிடையாது. ரெண்டு பேருமே சமம். ரெண்டு பேருக்கிட்டையும் நீங்க எந்த காரணம் அன்பு செலுத்துவதற்கான காரணத்தை மட்டும்தான் கண்டுபிடிக்கணும். அவங்களுக்கான நேசம் கொள்வதற்கான காரணத்தை மட்டும்தான் நீங்க சொல்லணும். அதை மட்டும்தான் நீங்க யோசிக்கணும். இது நாள் வரை நீங்க பண்ணிட்டு இருக்கிறது அன்பா இல்ல அதுல ஏதாவது உள்நோக்கம் இருக்குதா அப்படின்றத யோசனை பண்ணுங்க. அன்புங்கிறது அன்கண்டிஷனபிளா இருக்கும், எந்த விதமான எதிர்பார்ப்பும் இருக்காது. அப்படியே ஏங்கும், அவங்க நல்லா இருக்கணும்னு ஃபீல் பண்ணும். அவங்களுக்கு ஏதாவது செய்யணும், அவங்க சங்கடப்பட்டாங்கன்னா நீங்க சங்கடப்படுவீங்க. அவங்க மனசு கஷ்டப்படும்னு நினைச்சா உங்க மனசு கஷ்டப்படும். அப்படி இருக்கிறதுக்கு தான் அந்த உண்மையான அன்பு, அந்த இதை நம்மளால உணர முடியும். சரிங்களா? அந்த மாதிரி நாம இருக்கிறோமா அப்படிங்கிறத தெரிஞ்சுக்கோங்க. அடுத்ததா வந்து பாத்தீங்க அப்படின்னா